Hi friends, welcome to our channel Variety Tex. நம்ம ஷாப் மதுரையில் அண்ணா நகரில் அரவிந்த் ஐ ஹாஸ்பிட்டலுக்கும் சுகுணா ஸ்டோருக்கும் சென்டரில் அம்பிகா காலேஜ். அம்பிகா தேட்டர் கிடையாது, அம்பிகா காலேஜ் பக்கம் போஸ்ட் ஆஃபீஸ், போஸ்ட் ஆஃபீஸ் ஆப்போசிட்டில் நம்ம ஷாப். நம்ம ஷாப் நேம் வெரைட்டி டெக்ஸ். போட்டிருந்த வீடியோக்கு நல்ல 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 ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்தீங்க. Lot of thanks. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான கலெக்ஷன்ஸ் அப்லோட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுடைய சப்போர்ட்டில் நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ், நிறைய நிறைய டிசைன்ஸ் நம்ம வெரைட்டியில் வந்துக்கிட்டே தான் இருக்குது. அப்டேட்டாக என்ன மாதிரி கலெக்ஷன்ஸோ அதை நம்ம கொடுத்துக்கிட்டே தான் இருக்கோம். நேற்று போட்டிருந்த அந்த விபுல் பிராண்டுக்கு பயங்கர டிமாண்டு. ஏன்னா மெட்டீரியல் நீங்கள் இன்னுமே யாரும் ரிசீவ் பண்ணியிருக்க மாட்டீங்க. ரிசீவ் பண்ணவுமே நீங்கள் என்னன்னு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். லக்ஷ்மிபதி, விஷால், விபுல் இதெல்லாம் கேட்கவே வேணாம். வேறு லெவல் கலெக்ஷன்ஸ் தான். கலெக்ஷன்ஸ்லேயும் சரி, மெட்டீரியல்லையும் சரி, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full joint saree collections தான். நிறைய பேர் கேட்குறீங்க, ஆன்லைன் ஷாப்பிங்கு நம்ம ஷாப்பில் இருக்குது. இன்றைக்கி ஃபுல் அண்ட் ஃபுல் லக்ஷ்மிபதி அந்த பிராண்ட் கலெக்ஷன்ஸ் தான், ஜாயிண்ட் சாரி கலெக்ஷன்ஸ். இன்னைக்கு கலெக்ஷன்ஸை பார்ப்போம். ஆஸ் யூஷுவல் எல்லோ. இன்னைக்கு நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் லக்ஷ்மிபதி அந்த பிராண்ட் கலெக்ஷன்ஸ் தான். நல்ல ஒரு எல்லோவில் பாந்தினி பேட்டர்ன். எல்லோ நல்லா அப்பீலிங்காக இருக்கு. எரிக்கிற மாதிரியான எல்லோவில் ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. அதில் பாந்தினி பேட்டர்ன் வரப்ப ரொம்ப ரொம்ப செம. லக்ஷ்மிபதி சாரியில் நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, ஹைட் பார்த்தீங்களா எனக்கே எந்த அளவுக்கு வருதுன்னு. ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்கும். இதோட ப்ரைஸ் நம்ம ஷாப் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லினால ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான ஒரு ரெட், லக்ஷ்மிபதி ரெட்டுக்கே தனி ஒரு டிமாண்ட் தான் நம்ம ஷாப்பில். அதில் பாந்தினி பேட்டர்ன் வரப்ப இன்னும் ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. லக்ஷ்மிபதியில் ஒரு சில சாரியில் இந்த கார்னரில் த்ரெட் வரும். ஆக்சுவலாக அது வாஷ் பண்ணால் ஷ்ரிங்க் ஆகிடும், அந்த மாதிரியான இதுதான். ஏன்னா அது பார்டர் வச்சு ஸ்டிச் பண்ணுவாங்களே, அந்த பர்பஸ்க்காக அப்படியே விட்டுருவாங்க. மற்றபடி இது எடுத்து வராது. இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான ஒரு எல்லோ, அதில் ஃப்ளாரல் வந்து நல்ல ஒரு 3D எஃபெக்டிவாக இருக்குல்ல, செமையாக இருக்குது. ஆக்சுவலாக ஒவ்வொரு ஃப்ளாரலும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட்டாக செமையாக இருக்குது. Colour appealing. Joint சேரீயில் நம்ம ஷாப்பில் பெரிய பியூட்டி என்னன்னா, ரிப்பீட்டடாக அதான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், நம்ம ஷாப்பில் ஸ்டிச் பண்ணியே கொடுக்குறோம். ஸ்டிச்சிங்க்கு எவ்வளோ வரும்னு தெரியும். அப்படி இருந்தும் ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான ப்ளூ, அதில் டாட்ஸ் பேட்டர்ன் வந்து பாந்தினி வர்றப்ப செம. இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. கிரீன் பாந்தினி பேட்டர்ன். பாந்தினியில் இன்னைக்கு நிறைய கலர்ஸ் இருக்குல்ல, நல்ல ஒரு ஜம்பிங் பேட்டர்னாக வருது இல்லையா, பாந்தினி அந்த கிராஸ் லைன்ஸ் சூப்பர்பாக இருக்குது. இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான நல்ல ஒரு ப்ளூ மெட்டீரியல் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த லக்ஷ்மிபதியிலே கிரேப் மெட்டீரியல் வரும் இல்லையா, அந்த மெட்டீரியல். இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. பிங்கிஷ் ரெட் செமையாக இருக்குது. குட்டி குட்டி பூ டிசைன் வரப்போ சூப்பர். இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான பீகாக் கிரீன், அதில் நல்ல ஒரு பிளாக் கலரில் அந்த ஃப்ளாரல் வரப்ப செமையாக இருக்குல்ல. வீடியோக்கு எப்படி தெரியும்னு தெரில, நேரில் சூப்பர்பாக இருக்குது. மெட்டீரியல் நல்ல ஒரு ஹெவி ஜார்ஜெட் அந்த material, zari georgette, heavy zari georgette material. இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான blue double side border pattern. இது ரெண்டு மூணு பேர் கேட்டிருந்தீங்க. ஒரு 2 டேஸ் பிஃபோர் இந்த வீடியோ போட்டிருந்தப்ப. பழையபடி இது ரீஸ்டாக் ஆயிருக்கு. இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான chocolate brown, pink, yellow combination செமையாக இருக்குல்ல? அந்த பிராண்டுக்கே உரிய லுக்குன்னா அது தனி தான். இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. மல்டி கலர் ஸ்டைல் பேட்டர்னில் நல்ல ஒரு கிராஸ் லைன்ஸ் பேட்டர்ன் மாதிரி சூப்பராக இருக்குல்ல? அந்த எப்படி சொல்கிறது, அந்த அலை டிசைன் மாதிரி செமையாக இருக்குது. இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான நல்ல ஒரு செக்குடு பேட்டர்ன். நிறைய கஸ்டமர் நிறைய நிறைய ஃபீட்பேக் கொடுத்துட்டு இருக்கீங்க. உண்மையாகவே ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அதில் வந்து நம்மகிட்ட பெரிய பியூட்டி நீங்கள் எல்லாருமே சொல்கிறது, இந்த மாதிரி ஷோ பண்ணி காமிக்கிறப்ப எங்களுக்கு நல்ல ஒரு saree எப்படி வியர் பண்ணால் அப்படி ஒரு ஐடியா கிடைக்குதுக்கான்னு நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. நம்மளை ரெகுலர் கஸ்டமர், டெய்லி ஷாப்க்கு வர்றவங்க, கட்டுக்கட்டாக இங்கே அடுக்கியிருப்போம். அப்போ வந்து என்னன்னா, அக்கா இந்த saree பாருங்க. மெட்டீரியலை பார்த்து எடுக்கிற கஸ்டமர் நிறைய பேர் இருக்காங்க. டிசைன் பார்த்து கொஞ்சம் யோசிப்பாங்க இல்லையா? அவங்கெல்லாம் இல்லைக்கா ஐடியா இல்லை அப்படிம்பாங்க. மறுநாள் இந்த வீடியோ போட்ட உடனே ஃபோன் வந்துடும். இல்லாட்டி காலையிலே ஓடி வந்துடுவாங்க. அக்கா இந்த சாரீலாம் நேற்று சொன்னீங்கக்கா, ஓப்பன் பண்ண பிறகுதாக்கா அந்த saree எப்படி இருக்குன்னு தெரியுது அப்படின்னு. அதனால தான் நான் சொல்கிறது, நம்மளுடைய வெரைட்டி அந்த ஷாப்பில் வந்து நீங்கள் எதையுமே யோசிக்க வேணாம். ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் செலக்டிவாக தேடி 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 நம்ம கஸ்டமருக்கு நான் பர்ச்சேஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஓ ஆ சொல்லையா, பேருக்கு ஏற்ற மாதிரி கலெக்ஷன்ஸ் கொடுக்கணும். நீங்கள் வியர் பண்ணுறப்ப நீங்கள் வெரைட்டி கஸ்டமரா அப்படிங்கிற மாதிரி கேட்கணுன்னு தான் நாங்கள் இவ்வளோ தூரம் வந்து பார்த்து பார்த்து பர்ச்சேஸ் பண்ணி கொடுத்துருக்கேன். நம்ம ஷாப்பில் வந்து ஈஸியாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம். எந்த இதை எடுத்தாலுமே பிடிக்கும். அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தான். இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. நல்ல ஒரு கிரேப் மெட்டீரியல், நல்ல ஒரு பீகாக் க்ரீன். பல்லு இந்த மாதிரி பேட்டர்னில் வருது. இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. ஆனால் எல்லோ ரெட் காம்பினேஷன் செம்ம. அந்த லக்ஷ்மிபதி சாரியில் வர்ற எல்லோ ரெட்டு கலரே அது ஒரு தனி யூனிக் தான். எப்படின்னா கலர் அப்பீலிங்காக இருக்குது, ஆனால் எரிக்காது. ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்கும். இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான நல்ல ஒரு ப்ளூ, அதில் நல்ல ஒரு சர்க்கிள் பேட்டர்ன் வரப்ப செமையாக இருக்குல்ல? டபுள் சைட் பார்டர் பேட்டர்ன். இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான நல்ல ஒரு பாசிப்பருப்பு கிரீன் கலர் அப்பீலிங்காக இருக்குல்ல? டபுள் சைடு நல்ல ஒரு சாட்டின் பார்டர், நல்ல ஒரு ஜாமெண்ட்ரிக்கல் பேட்டர்ன். இதெல்லாம் வியர் பண்ணா செம. இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான ரெட், நல்ல ஒரு டார்க் மஸ்டர்ட் காம்பினேஷன் செம்மையாக இருக்குது. Saree height பார்த்தீங்களா? சூப்பர்பாக இருக்கும். இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான பீகாக் ப்ளூ, பீகாக் க்ரீன், ரெண்டு கலருமே செம. அந்த ரெண்டு கலருமேவும் ஒரே சாரியில் வர்றப்ப கேட்கவா வேணும்? சூப்பர்பாக இருக்குது. இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான எல்லோ செமையாக இருக்குது. நல்ல ஒரு டபுள் சைடு அந்த மல்டி கலர் ஸ்டைலில் நல்ல ஒரு, இது என்ன ஒர்க்கு, நல்ல ஒரு கிளிட்டர் ஒர்க் தெரியுதா உங்களுக்கு வீடியோக்கு? நேரில் செமையாக இருக்குது. இதெல்லாம் எப்படியும் 1500 சேல் ஆகும். ஜாயின்ட்னால ரொம்ப ரொம்ப ரீசனபிள். நம்ம ஷாப்பில் அதை விட ரீசனபிள், 250 ஒன்லி. அழகான dark blue light blue combination செம. இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான ரெட் சாண்டல் காம்பினேஷன் செம. இந்த லக்ஷ்மிபதி சாரியில் மொத்தம் மூணு பண்டல் வந்திருக்கு. லாஸ்ட் டைம் இதை கேட்டிருந்தீங்க, சோல்டுன்னு சொல்லியிருந்தோம். பழையபடி இந்த பண்டலில் ஒரு பீஸ் மட்டும்தான் வந்திருக்கு. இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. Sky blue dark blue combination செம. பல்லு இந்த மாதிரி பேட்டர்னில் வருது. ப்ளவுஸ் வந்து கான்ட்ராஸ்டாக ப்ளூவில் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. லைட் ஆரஞ்ச், அதில் ஜிக்ஸாக்காக அந்த கிளிட்டர் ஒர்க் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. நல்ல ஒரு கோல்டன், அதில் இந்த கிராஸ் லைன்ஸ் கிளிட்டர் வரப்போ செமையாக இருக்குல்ல? வீடியோக்கு தெரியுதான்னு தெரில, நேரில் சூப்பர்பாக இருக்குது. இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. ஒரு ராயல் ப்ளூ, அதில் நல்ல ஒரு ஜாமெட்ரிக்கல் பேட்டர்னாக வரப்போ செமையாக இருக்குது. கலர் அப்பீலிங். இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. நல்ல ஒரு ஜிக்ஸாக் பேட்டர்னில் பிங்க்ல வரப்போ சூப்பர்பாக இருக்குது. மெட்டீரியல் செம. இன்னைக்கு பார்த்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே இதை எடுப்போமா அதை எடுப்போமான்னு தான் இருக்குது. இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. சாண்டல் ப்ளூ காம்பினேஷன் செம. ப்ளவுஸ் கான்ட்ராஸ்டாக வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. இன்னைக்கு ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் பார்த்தோம். கலெக்ஷன்ஸ் எல்லாமே எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். நம்ம வெரைட்டியில் வெரைட்டி வெரைட்டியான கலெக்ஷன்ஸ் தான் கொடுத்துட்டு இருக்கோம். ஆஸ் யூஷுவல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். Thank you.